இன்றைய இறைவார்த்தை.
எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தி ஆறாவது அதிகாரம் இருபத்து நான்காவது இறை திருவசனம். எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தி ஆறாவது அதிகாரம் இருபத்து நான்காவது இறை திருவசனம்.